கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து வானொலிக்கு வருகிறது சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடலெண் 29. சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து இணைகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 29. உடற்கு வரும் இடர் நெஞ்சு ஓங்கு பரத்து உற்றோர் அடுக்கும் ஒரு கோடியாக நடுக்கமுறார். பன்னிற் புகழும் பனிமொழியாய் அஞ்சுமோ மன்னிற் புலியை மதிமான். உடற்கு வரும் இடர் நெஞ்சு ஓங்கு பரத்து உற்றோர் அடுக்கும் ஒரு கோடியாக நடுக்கமுறார். பன்னீர் புகழும் பனிமொழியாய் அஞ்சுமோ மண்ணீர் புலியை மதிமான். பன்னின் புகழும் பனிமொழியாய் இசை போல பேசுகின்ற குளிர்ச்சியான சொல்லை உடையவளே மதிமான். சந்திரனிடத்தில் வரைந்திருக்கும் மான் போல் உள்ள தோற்றமுள்ள மான் மண்ணில் புலியை அஞ்சுமோ? பூமியில் உள்ள புலியைக் கண்டு பயப்படுமோ? அதுபோல நெஞ்சு ஓங்கு பரத்து உற்றோர் உயர்ந்த பரம்பொருளிடத்தில் மனதை செலுத்திய ஞானியார் உடற்கு வரும் இடர் அடுக்கும் ஒரு கோடியாக தம்முடைய உடலுக்கு வரும் துன்பங்கள் ஒரு கோடி அளவாக இருந்தாலும் நடுக்கம் உறார், மனம் கலங்க மாட்டார். அதாவது வானத்து சந்திரனத்தில் வரையப்பட்டுள்ள மான் போன்ற தோற்றமுடைய மான் பூமியில் உள்ள புலியைக் கண்டு பயப்படாதது போல் பரம்பொருளிடத்தே மனத்தை செலுத்திய ஞானியர் தம் உடலுக்கு ஒரு கோடி துன்பங்கள் வந்தபோதிலும் கலங்க மாட்டார். மீண்டும் பாடலை பார்ப்போம்.
உடற்கு வரும் இடர் நெஞ்சு ஓங்கு பரத்து உற்றோர் அடுக்கும் ஒரு கோடியாக நடுக்கமுறார். பன்னீர் புகழும் பனிமொழியாய் அஞ்சுமோ மன்னீர் புலியை மதிமான். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் எண் 29. சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.